ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். அமரகவி சித்தேஸ்வரர் பிரபோதரன் சுகுமார். பிரம்ம சமாதி. இறப்பில் பிறப்பில்லை. இந்த நில உலகில் பிறந்த உயிரினங்கள் அனைத்தும் நிச்சயம் ஒரு நாள் மறைந்துதான் போகும் என்பது இயற்கையின் விதியாகும். இதை யாராலும் மாற்றி அமைக்கவோ அல்லது நிறுத்தி வைக்கவோ இயலாது. மனிதனுடைய ஸ்தூல உடல் என்பது ஒரு குறிப்பிட்ட வரம்பு முறைக்கு உட்பட்டே அதன் 7 பருவங்களில் வளர்ந்து தேய்ந்து முடிவில் உருத்தெரியாமல் அழிந்தும் போய்விடுகிறது என்பது இயற்கையின் நியதியாகும். புராண நாயகர்களான ஸ்ரீ ராமன், ஸ்ரீ கிருஷ்ணன், புத்தர் போன்ற புருஷர்கள் தெய்வ சுரூபங்களில் இருந்து அவதரித்தவர்களாக இருந்தாலும் அவர்களும் கால தத்துவத்திற்கு கட்டுப்பட்டவர்களே. எனவே பிறப்பில் இறப்புண்டு, இறப்பில் பிறப்பில்லை, கண்டு கொள் இதன் ரகசியம் என அமரகவி அடிக்கடி குறிப்பிடுவார்கள். இப்புவியில் பிறந்த மனிதன் ஒரு நாள் இறந்து போய்விடுகிறான். ஆனால் மகான்களின் வாழ்க்கை என்பது அப்படி அல்ல. இந்த நில உலகில் அவர்களுக்கு ஒரு சாதாரண மனிதர்களாக பிறந்து மரணத்தை சந்தித்தாலும் மீண்டும் பிறக்க வேண்டிய அவசியம் என்பது அவர்களுக்கு இல்லை என்பதுதான் கவனிக்க வேண்டிய விஷயமாகும். சகல உயிரினங்களையும் ஜீவித வாழ்க்கையின் பிறவி தலை என்பது ஓய்வில்லாமல் தொடர்ந்து துரத்தி கொண்டு வரும் துன்பமாகும். எனவே மகான்கள் சமாதியில் தங்களுடைய பூத உடலை துறந்துவிட்டு சென்றாலும் மீண்டும் பிறவி என்பது அவர்களுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் உள்ளது. மகான்கள் எப்போது நில உலகில் தோன்ற வேண்டும் என்று திருவுள்ளம் பூணுகிறார்களோ அப்போது தோன்றி இறைவனால் தகுந்த நேரத்தில் ஆட்கொள்ளவும் படுகிறார்கள். அத்தகைய இயற்கையை தங்களுடைய சுய விருப்பம் போல் அடக்கி ஆளும் மகத்தான சக்தியை யோக சாதனை அளிக்கிறது. ஜீவ சமாதி கட்டும் முயற்சி 1993 மே மாதம். அமரகவி சட்டென்று தம்முடைய சமாதி அடைய போகும் முருகப் பெருமானுக்குகந்த கார்த்திகை மாதத்தை முன்கூட்டியே தெரிவித்து விட்டால் அதற்கேற்ப விபூதி அடிகளும் ஒரு சிறிய திட்டத்தை செயல்படுத்த விரும்பினார். அமரகவி பிரம்ம சமாதி அடைந்த பின் சென்னைக்கு அடுத்த நதிக்கரையோரமாக அமைந்திருக்கும் ஏதாவது ஒரு சிறிய கிராமத்தை தேர்ந்தெடுத்து அவருக்கு சிக்கனமாக செலவு செய்து ஒரு ஜீவ சமாதியை கட்டி வைத்து அதில் அவருடைய தேகத்தை பாதுகாப்பாக வைத்து விடலாம் என்று தீர்மானித்திருந்தார்.
எனவே ஜீவ சமாதியை எப்படி அமைப்பது போன்ற விதிமுறைகளை திருமூலர் திருமந்திரம் மற்றும் இதர சித்தயோக நூல்களில் விளக்கியுள்ள முறைகளை பற்றி எல்லாம் தீவிரமாக ஆராய்ந்து பல குறிப்புகளை சேகரித்து கொண்டிருந்தார். இதை பற்றி அமரக்கவியிடம் நேரடியாக பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் என்று எண்ணத்துடன் ஒரு நாள் அவரது இல்லத்திற்கு சென்றார். அமரக்கவி ஆழ்ந்த நிஷ்டையில் இருந்ததால் வெகு நேரம் அவர் அருகில் நிஷ்டை கலையும் வரை காத்திருந்தார். ஒரு வழியாக மாலையில் கண் விழித்த அமரக்கவி விபூதி அடிகளை அருகில் அழைத்து, அப்பா, நீ ஜீவசமாதி அமைக்கும் முறைகளை எல்லாம் உடனடியாக கைவிட்டு விடு. நான் இல்லறத்தில் மனைவி, மக்கள், குடும்பம் என்று உள்ளவன். ஆகவே என் குல வழக்கப்படி என் தேகத்தை தகனம் செய்துவிடுங்கள். மறுநாள் என்னுடைய அஸ்தியை சமுத்திரத்தில் கரைத்து விடுங்கள். அத்துடன் உங்களுடைய கடமை நிறைவேறியது என கூறி சற்று நேரத்தில் மௌனத்தில் ஆழ்ந்த அமரக்கவி, பண்டைய வேதகால மகரிஷிகள் பிரம்ம நிஷ்டையில் உச்சத்தில் அடைந்த பிரம்ம சமாதி முறையே என்னுடைய வருங்கால நிகழ்வு என தேவதா குரல் கூறியதை தத்துவ ஞான போதம் என்ற புத்தகத்தில் பல ஆண்டுகளுக்கு முன் நான் குறித்து வைத்துள்ளேன் என கூறினார். விபூதி அடிகளும் அமரக்கவியின் விருப்பப்படியே நடப்பதாக அமரக்கவியிடம் வாக்குறுதி அளித்தார். வேதகால மகரிஷிகளின் சமாதி முறை. அமரக்கவி அவ்வாறு கூறியதற்கு தகுந்த காரணமும் இருந்தது. அவர் இயற்றியிருந்த தமிழ் கிரந்தங்களில் அவருடைய பூலோக யாத்திரையின் இறுதி விவரங்களையும் அமரக்கவி 1969இல் தெளிவாக குறித்து வைத்திருந்தார். ஜீவசமாதி முறைகளை எல்லாம் கடந்தது பிரம்ம சமாதி என்ற முறையாகும். பண்டைய வேதகால மகரிஷிகள் ரிஷி பத்தினிகள் ரிஷி குமாரர்களுடன் பர்ணசாலையை அமைத்து தவமியற்றி முடிவில் பிரம்மத்துடன் இரண்டற கலந்து ஐக்கியமாகி விடும் பிரம்ம சமாதி முறைகளையே தேர்ந்தெடுத்தார்கள். வேதகால மகரிஷிகள் ஜீவசமாதி போன்ற முறைகளை அவர்கள் உருவாக்கியதில்லை. காரணம், அவர்களுடைய ஸ்தூல தேகம், சூட்சும சரீரம், காரண சரீரம் இவை அனைத்துமே பிரம்ம நிஷ்டையில் எரிந்து பஸ்பமாக்கி விடுகின்றார்கள். மகா காரணம் ஜீவ கற்பம் என்ற முறையை முற்றிலும் கடந்து தேவ கற்பம் என்கிற சுயம்பு நிலையை, அதாவது சிரஞ்சீவி நிலையை அவர்கள் தொட்டு விடுகிறார்கள். மகா காரணம் என்கிற பரமாத்மாவின் திவ்ய தேகத்தின் அம்சங்களை எல்லாம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். எனவே சுயம்பு நிலையில் இருப்பவர்களுக்கு ஜீவசமாதி முறைகள் ஏற்புடையது அல்ல. இந்த கருத்துக்களை கவனத்தில் கொண்டே அமரகவி தமக்கு ஜீவசமாதிகளை எல்லாம் அமைக்க வேண்டாம் என்று விபூதி அடிகளை கேட்டுக்கொண்டார். திருவையாறு ஸ்ரீ தியாக பிரம்மம், பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி, பாண்டிச்சேரி மகான் ஸ்ரீ அரவிந்தர், காஞ்சி ஸ்ரீ பரமாச்சாரியார் மகா சுவாமிகள் ஆகிய இம்மகான்கள் உயிருடன் ஜீவ சமாதியில் இறங்கவில்லை என்பதை பக்த கோடிகள் முக்கியமாக நினைவில் கொள்ள வேண்டும். இவர்கள் மறைந்த பின்னரே அவர்களுடைய உடலை வைத்து மணிமண்டபம் அமைத்துள்ளார்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் மறைந்த பின்னர் அவர் கிருஹஸ்தர்மத்தில் இருந்த காரணத்தினால் அவருடைய உடலை கொல்கத்தாவில் கங்கை கரையோரம் தகனம் செய்து அஸ்தியை கங்கையில் கரைத்து விட்டார்கள். அன்பு முத்தம் 1993 அக்டோபர். என் திருமணம் ஜூன் மாதம் இறுதியில் நடைபெற்றது. ஒரு நாள் அக்டோபர் மாதம் நான் அமரகவியின் இல்லத்திற்கு சென்றிருந்தேன். அவர் சில மாதங்களாகவே ஆழ்ந்த நிஷ்டையில் சென்று கொண்டிருந்தார். 2 மணி நேரத்துக்கு மேல் அமர்ந்திருந்தேன். சரி, மீண்டும் நாளை வந்தால் போயிற்று என கிளம்ப தயாரானேன். சட்டென்று அமரகவி என்னை பெயரை கூப்பிட்டு அருகில் வருமாறு அழைத்தார். அவருக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவித்தேன். தன் அருகில் அமரும்படி என்னை பார்த்து கூறிய அமரகவி, நல்லா இருக்கிறாயா? உன் மனைவி எல்லாம் சௌக்கியமா என நலம் விசாரித்தார். விபூதி அடிகள் வந்திருக்கிறாரா என கேட்டார். இல்லை ஐயா, அவர் அலுவலகம் சென்று உள்ளார். இன்று புதன்கிழமை, ஒருவேளை சனிக்கிழமை மாலையில் வருவார் என்று நான் பதில் கூறினேன். நீங்கள் 2 பேரும் பிற்காலத்தில் நல்லா இருப்பீர்கள் என ஆசி அளித்துவிட்டு, என்னுடைய பிரம்ம நிஷ்டை வெகு ஆழமாக சென்று கொண்டே உள்ளதால் எனக்கு பூலோக வாசனைகளே ரொம்பவும் குறைவாகவே உள்ளது. முன்போல் என்னால் உணவு எல்லாம் எடுத்துக்கொள்ள முடியவில்லை என கூறிவிட்டு என் கையை பிடித்து ஒரு அன்பு முத்தத்தை அளித்தார். என்னை அறியாமல் என் மனம் கண்ணீர் உகுந்தது. தெய்வத்தின் பரிசு. இந்த அனுபவம் எனக்கு மிகவும் புதுமையாக இருந்தது. என்னுடைய 12 வருடகால சேவையில் ஒரு நாள் கூட அமரகவி இவ்வளவு நெருக்கமாக என்னிடம் இருந்ததில்லை. அமரகவி அளித்த அன்பு முத்தம் நான் மூல கணபதியிடம் இருந்து பெற்ற ஒப்பற்ற தெய்வத்தின் பரிசாக நான் எண்ணினேன். அமரகவி அவருடைய பிற்காலத்தில் நடக்கும் பிரம்ம சமாதி மற்றும் பூலோக வாழ்க்கையின் இறுதி நாட்கள் இவையெல்லாம் என் கண்முன்னே நிழலாடினாலும் அவை எல்லாம் இன்னும் துரித காலத்தில் வேகமாக நெருங்கி வரப்போவதை நினைத்து என் மனம் எல்லையில்லா வேதனை அடைந்தது. என்னதான் மனதை திடப்படுத்தி கொண்டாலும் ஒரு மகானை அவருடைய ஸ்தூல வடிவிலிருந்து விரைவில் இழக்கப் போகிறோம் என்ற அச்சம் என் மனதில் புகுந்து கொண்டது. சிறிது நேரத்தில் மீண்டும் நிஷ்டையில் ஆழ்ந்த அமரகவியிடமிருந்து நான் விடை பெற்று கொண்டேன். அதற்கு மேல் எனக்கு அங்கு உட்கார மனம் வரவில்லை. வீட்டிற்கு ஓடிச் சென்று கதவை சாத்தி கொண்டு அழுதால்தான் என் மனம் சாந்தி அடையும் என்று எண்ணி அங்கிருந்து புறப்பட்டு சென்றேன். குடியிருந்த கோவில் 1993 டிசம்பர் 2ஆம் தேதி. அமரகவி இயற்றிய தத்துவ ஞான போதம் நூலினை பக்தியுடன் படிக்க தொடங்கிய நாங்கள் அதில் பல இடங்களில் அமரகவியின் இறுதி காலத்திற்கு பற்றிய பல குறிப்புகளை கண்டோம். ஓரிடத்தில் அமரகவியின் பெருமைகளை வர்ணிக்கும் போது ஸ்ரீ மகா கணபதியின் பாதமே அமரகவியின் தலை என்ற குறிப்பிடப்பட்டிருந்தது. நிஜானந்த போதம் நூலின் சிறப்பை பற்றி விளக்கிய இறைவன் சித்தயோக மார்க்கத்தை நில உலகில் நிலை நிறுத்திய பழனியின் தங்கும் குமர கடவுளும் அமரகவி சித்தேஸ்வரர் கையாண்ட யோக வழிமுறைகளும் ஒன்றே என அதில் பல விளக்கங்கள் காணப்பட்டுள்ளன. ஏனைய யோக வழிமுறைகள் அனைத்தும் சுற்று வழிமுறைகளே என்று எச்சரிக்கையும் அதில் விடப்பட்டுள்ளது. மேலும் மற்றொரு இடத்தில் பிரம்ம லோகத்தில் சண்முகனும் நான்முகனும் பிரணவ பீஜ மந்திர ரகசியத்தின் அர்த்தங்களை பற்றி விவாதம் புரிந்தபோது எடுத்துச் சொன்ன தத்துவ கருத்துக்கள் அனைத்தும் அடங்கிய சகல விதமான தெய்வாம்சங்களும் பொருந்திய திவ்ய கிரந்தம் அமரகவி இயற்றி இருக்கும் நிஜானந்த போதம் நூல் என்கிற குறிப்புகளை கண்டு நாங்கள் வியந்தோம். எப்பேற்பட்ட தெய்வ மகத்துவம் நிறைந்த அமரகவியின் நூல்கள் நாம் வாழும் காலத்தில் இறைவனின் கருணையினால் மனித இனம் நற்கதி அடையும் பொருட்டு அருள் புரியப்பட்ட விதத்தை கண்டு எங்கள் நெஞ்சம் பலவாறாக வணங்கி துதித்தது. தெய்வ சம்பத்து மிக்க இந்நூலினை ஒரு முறை பக்தியுடன் படித்தால் சாமானிய மக்கள் கலியுகத்தில் நடத்த இயலாத ஒரு மாபெரும் யாகம் செய்த பலன் கிட்டும். இதனால் பிரம்ம லோகங்களுக்கு பயணம் புரியும் பாக்கியத்தையும் கிட்டும். இறைவனின் கருணையும் ஜீவிதம் கடை தேறும் நல்வழியும் பிறக்கும். இதற்கு மேல் இப்பூவுலகில் மனிதனுக்கு வேறு எந்த சுக பிராப்தியும் அடைய வேண்டிய தேவையே இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இன்னொரு இடத்தில் சுவாமி மலையில் குடியிருக்கும் சுவாமிநாதன் அமரகவியே என்ற மற்றொரு குறிப்பையும் கண்டு வியந்தோம். எனவே அமரகவியின் பூலோக யாத்திரையின் இறுதி நாட்கள் அல்லது பிரம்ம சமாதிக்கு உகந்த மாதம் முருகப் பெருமானின் கார்த்திகை மாதமே என்றே மற்றொரு குறிப்பையும் கண்டு நாங்கள் பிரமிப்பின் உச்சிக்கே சென்றோம். அமரகவி சித்தேஸ்வரர் தம்முடைய வாழ்க்கையின் ரகசியங்களை எல்லாம் தாம் வாழும் காலத்தில் மக்களுக்கு வெளியிடாமல் உண்மைகளை மறைத்து வைக்கும்படி எங்களுக்கு கட்டளையிட்டிருந்த காரணத்தினால் இவை அனைத்தையும் வெளியிட முடியாமல் போயிற்று. அமரகவியின் பிரம்ம சமாதி அடைந்து 20 வருடங்கள் முடிந்த பின்தான் இவை அனைத்தும் மக்களுக்கு வெளியிடப்பட்டுள்ளது. உடல் உயிரை வென்று விடுதல். சாதாரண மனிதர்களுக்கு மரண தருவாயில் உயிர் வேறு உடல் வேறாக தனித்தனியாக பிரிந்து விடுகிறது. உடல் உயிரை வென்று விடுதல் என்பது இதுவே. இவ்வாறு புதிய புதிய நாம ரூபத்துடன் இப்பூமியில் வலம் வரும் மனிதன் ஜீவித போராட்டங்களையும் வாழ்க்கையின் அன்றாட பிரச்சனைகளையும் மீண்டும் மீண்டும் எதிர்கொள்ள வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்படுகிறான். மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் இவர்களின் நிலை சாதாரண மனிதர்களை போன்றதல்ல. இவர்கள் மரணத்தை வென்றவர்கள், மறுபிறவியை நீக்கியவர்கள். பூத சித்தியின் வாயிலாக தாய் கர்ப்பத்தின் மூலமாக தோன்றி மறையும் ரூபத்தை வென்று விடுகிறார்கள். சமாதி அடையும் போது உயிர் உடல் என இரண்டும் மகான்களிடம் தனித்தனியே பிரிவதில்லை. எனவே மகான்களிடம் உடல் உயிர் இரண்டும் ஒன்று கலந்து ஸ்தூலமும் சூட்சுமமும் இணைந்து விடுகிறது. உயிர் உடலை வென்று விடுதல் என்பது இதையே குறிக்கும். நன்றி, வணக்கம்.